வணக்கம் நண்பர்களே, welcome to Bakthi Aishwariyam YouTube channel. ஒரு தாயின் அருள் போதும், வாழ்க்கை முழுக்க நிம்மதி கிடைக்கும். அத்தகைய தாயானவர்தான் காமாட்சி அம்மன். காமாட்சி அம்மன் ஆதிசக்தியின் சொரூபமாகும். இந்த திருக்கோவிலில் விநாயகர் பெருமானுக்கு சன்னதி அமைந்துள்ளது. புராணத்தின்படி திரிபுராசுரனை உள்பட பல அசுரர்கள் உலகத்தை துன்புறுத்தி வந்தனர். அந்த அசுரர்களை அழிக்கவே தேவலோகத்து தேவர்கள் ஆதிசக்தியை வேண்டினார்கள். தாய் ஆதிசக்தி தனது சக்தியை கொண்டு ஒவ்வொரு தேவிக்கும் சக்தி அம்சங்களை அளித்து அரக்கர்களை அழித்தார். காமாட்சி அம்மனின் திருக்கல்யாண வரலாறு என்னவென்றால், சிவபெருமானை திருமணம் செய்ய காமாட்சி அம்மன் காஞ்சிபுரத்தில் உள்ள காவேரி நதிக்கரையில் தவம் செய்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த தவத்தால் சிவபெருமான் காமாட்சி அம்மனின் பக்தியால் மகிழ்ந்து காமாட்சி அம்மனை திருமணம் செய்ததாக கூறுகின்றன. இதுவே காமாட்சி அம்மனின் திருக்கல்யாண வரலாறு ஆகும். காமாட்சி அம்மன் கோவிலில் அம்மன் தனியாகவே இருக்கின்றார். காமாட்சி அம்மன் ரூபத்தில் தனியாக இருக்கின்றார். சிவபெருமான் கோவிலில் இருந்தாலும் கோவிலில் ஒரே இடத்தில் இருவரும் இல்லையேனும் அதற்கான தத்துவம் பராசக்தி சுயமாகவே முழுமை உடையவர் என்பதாகும். பங்குனி உத்திரம், ஆடி மாதம், தீப திருவிழா இவை அனைத்தும் பக்தர்களின் வாழ்க்கையில் ஒளிக்கற்றையை ஏற்றி விடுகின்றன. எளிய மனதுடன் வேண்டியவுடன் அருள் தரும் தாயை மக்கள் நம்பிக்கை கண்ணோட்டத்தில் தரிசிக்கின்றார்கள். அனைவரும் காமாட்சி அம்மனை வணங்கி அவரின் அருளை பெறுவோமாக. இத்திருக்கோவிலில் தினமும் நடக்கும் பூஜைகளும் திருவிழாக்களும் அருள் பெருக செய்கின்றன. நவராத்திரி அன்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வடிவில் அலங்காரம். இந்த திருக்கோவிலில் சிவபெருமான் சன்னதியும் அமைந்துள்ளது.
சிவபெருமான் சிறப்பாக காட்சி தருகிறார். அம்மன் அருள் நம்மை என்றும் காக்கட்டும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் Bakthi Aishwariyam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களின் அடுத்த வீடியோக்களை காணவும், புதிய அப்டேட்களை பெறவும் சப்ஸ்கிரைப் செய்யவும், மணி பெல்லை கிளிக் பண்ணவும் மறக்காதீர்கள்.